வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன்ஸ் ஜாப்ஸ் தமிழுடன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை தமிழிலே பெற்றுக்கொள்ள உங்களுக்கு இந்த சேனல் உறுதுணையாக இருக்கும். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணையாத நேயர்கள் இருந்தால் அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். சரி, இன்றைய நாளுக்கான வேகன்சிகளை பார்க்கலாம் நேயர்களே. முதலாவது வேகன்சி வந்திருக்கின்றது, அதாவது டிஷ் வாஷருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. இது கியூபெக்கிலே இருக்கின்ற வேகன்சியாக இருக்கின்றது. பாயிண்ட் கிளேரி கியூபெக்கிலே இருக்கின்ற வேகன்சி. இது 2 வாரங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு சலரி இங்கே பே பண்ணுவாங்க. 945 தொடக்கம் $1260 உங்களுக்கு சலரியாக வழங்கப்படும். அது நீங்கள் நெகோஷியேட் பண்ணி தான் அந்த சலரியை வந்து, அதாவது பேரம் பேசி எடுக்க வேண்டும். 30 தொடக்கம் 40 மணி நேர வேலை. இது ஒரு பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டாக இருக்கும். Day, weekend, early morning, morning என்று சொல்லி 4 விதமான ஷிஃப்ட்டுகள் உங்களுக்கு இருக்கின்றது. இதை தவிர ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கூட இருக்கின்றது. ஆனால் இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இருப்பவர்கள் மட்டும்தான், அல்லது கனடியன் சிட்டிசன்ஸ் அல்லது PR holders மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். COCOSOURCES cocosources@videotron videotron.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக வார மாதம் 13ஆம் தேதிக்கு முன்னதாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸை வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அதில் காப்பி பண்ணி ஈஸியாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் அடுத்த வேகன்சி ஒரு வீடியோ எடிட்டருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது நேயர்களே. அதை நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பதையும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.